நான் வெளிப்படையா கேள்வி வைக்கிறேங்க. vijay தான் எல்லாத்தையும் பயங்கரமா மாத்த வந்த தேவதூதன் தானே. இந்த ஒரு குடும்பத்துடைய கண்ணீரை உன்னால மாத்த முடிஞ்சுன்னா அப்புறம் உன்னை நம்புறையா? இந்த குடும்பத்துடைய கண்ணீரை மாத்து. vijay ஒரு மீட்பராக கொண்டு வந்து காட்டக்கூடிய ஒரு செயலை பல கோடிகளை இறக்கி செய்து கொண்டிருக்கிறது அந்த கார்ப்பரேட் கிரிமினல்ஸ் கும்பல். இந்த 41 குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வீசப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியில கடை வச்சிருந்தவங்க, அந்த பகுதியை நம்பியே வாழ்கிறவர்கள், இவங்க எல்லாரும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 8:30க்கு மேல ஆள் நடமாட்டமே இல்லாமல் போயிருக்கு. வியாபாரமே பாக்குறதுல கடைகள் அடைக்கப்பட்டு கிடக்கு. இன்னமும் மக்கள் அச்சத்தில் வாழுகிறார்கள். அதுவும் கூட இருக்கிற கார்பரேட் கிரிமினல்ஸ் இருக்கான் பாரு, 50 கட்சி மாறிட்டு 51வது இடத்துல வந்து நின்னுக்கிட்டு நான் யோகியன்னு பேசுறான் பாரு, பல்லார் பல்லார் பல்லார்னு விடணும் போல அவ்வளவு கோபம் வந்தது எனக்கு அந்த அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கும்போது. இந்த கார்பரேட் கும்பல், அதாவது நம்ம அண்ணன் vijay கும்பல், இவங்களை எல்லாம் எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாங்க. அங்க உட்கார்ந்து ஒரு நாடகத்தை போட்டு இவங்கெல்லாம் பாவம் சாமானிய உழைக்கிற மக்கள், இவங்க கொடுக்கிற நாடகத்தை கூட அவங்க நாடகம் தெரிஞ்சுக்க முடியாத ஒரு மக்கள். வணக்கம் தோழர்களே. கரூர்ல 41 பேருடைய மரணம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வடுவாக வலியாக நிலைச்சு நிக்குதுங்க. இந்த 41 குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வீசப்பட்டிருக்கின்றன. அவர்கள் மட்டும் பாதிக்கல, அந்த பகுதியில கடை வச்சிருந்தவங்க, அந்த பகுதியை நம்பியே வாழ்கிறவர்கள், இவங்க எல்லாரும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி இன்னும் புதுசு புதுசா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இதே கரூர் வேலுச்சாமிபுரத்துல பேய் பயத்துல மக்கள் உறைஞ்சு கிடக்குறாங்க. 8:30க்கு மேல ஆள் நடமாட்டமே இல்லாமல் போயிருக்கு. வியாபாரமே பாக்குறதுல கடைகள் அடைக்கப்பட்டு கிடக்கு. இன்னமும் மக்கள் அச்சத்தில் வாழுகிறார்கள். என்ன நடக்குது எனக்கு தெரிஞ்சுங்க, இந்த 41 பேருடைய மரணத்துல கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல், குற்ற உணர்வு இல்லாமல் அரசியல் செய்த ஒரே தற்குறி கும்பல் தமிழக வெற்றி கழக கும்பல் தான். கொஞ்சம் கூட பொறுப்பேற்கலங்க, கொஞ்சம் கூட அதை சரி பண்ற எண்ணம் இல்லை அந்த கும்பலுக்கு. கொஞ்சம் கூட அதிலிருந்து மக்களை மீட்டெடுக்கிற எண்ணம் இல்லாம vijay ஒரு மீட்பராக கொண்டு வந்து காட்டக்கூடிய ஒரு செயலை பல கோடிகளை இறக்கி செய்து கொண்டிருக்கிறது அந்த கார்பரேட் கிரிமினல்ஸ் கும்பல். நான் என்ன கேக்குறேன்னா, நீ யோகியனாவே இருந்துட்டு போ, நீ நல்லவனாவே இருந்துட்டு போ, ஆனா அடுத்தவனுடைய துயரை, உன்னால் நிகழ்ந்த மரணத்தை, உன்னுடைய பொறுப்புணர்வு இல்லாமல் நடந்த நிகழ்வை கொஞ்சம் கூட மனிதாபிமானத்தோடு அணுக முடியலன்னா நீங்க எப்படி தலைவரா இருப்பீங்க? நீங்க எப்படி தலைவர்? இன்னமும் செத்த குடும்பம் ஒரு பக்கம் நொந்து போய் கிடக்கு, இன்னொரு பக்கம் அந்த பகுதி மக்களை வாழ்வாதாரமற்றவர்களாக விரட்டப்பட்டிருக்கிறாங்க.
செத்தவங்களை பத்தா நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அங்க உயிரோட ஒரு குடும்பம் சோத்துக்கு வழி இல்லாம தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதியே மக்கள் வாழ முடியாத பகுதியா மாற்றப்பட்டு இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய கொடுமை. பிபிசி தமிழ் ஒரு குறும்படத்தை போட்டிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை இடையில பார்க்கும்போது மனசே ரொம்ப கவலையா இருந்துச்சு. அந்த மக்களுக்கு என்னதான் பணம் கிடைச்சாலும், அந்த மக்கள் என்னதான் பேட்டி கொடுத்தாலும், இவங்க சொல்ற மாதிரி நடிச்சாலும், ஆனா மனசுக்குள்ள வலிக்கும்ல, அதை அங்க பார்க்க முடிஞ்சு. கண்ணீரை அப்படியே நின்னு அவங்க மனசுக்குள்ள இருந்து அழுததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா ஊடகங்களுக்கு இவரை பகச்சுக்க கூடாது, இவங்களை பகச்சுக்க கூடாது, இவங்க பணம் தர்றாங்க, இவங்க பாவம் இப்படின்னு பல விஷயங்கள் மூளைக்குள்ள அந்த மக்களுக்குள்ள திணிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அதெல்லாம் தாண்டி மனசார அந்த வீடியோல அழுததை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. உண்மைய சொல்ல போனா vijay மேல கொலை வெறி வந்தது. அதுவும் கூட இருக்கிற கார்பரேட் கிரிமினல்ஸ் இருக்கான் பாரு, 50 கட்சி மாறிட்டு 51வது இடத்துல வந்து நின்னுகிட்டு நான் யோகியன்னு பேசுறான் பாரு, பல்லார் பல்லார் பல்லார்னு விடணும் போல அவ்வளவு கோபம் வந்தது எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கும்போது. ரொம்ப மனசு ரொம்ப உடஞ்சி வேதனையா இருந்தது. அதுதான் ஒரு பேரதிர்ச்சியை நமக்கு சொல்லி கொடுத்தது. இங்க என்ன நடக்குது தெரியுங்களா? கரூர்ல இந்த சம்பவம் நடந்து நெருக்கி 40 நாளைக்கு மேல ஆயிப்போச்சுங்க. 40 நாள் ஆயிப்போச்சு. இப்ப அந்த மக்கள் இயல்பான வாழ்க்கை நிலைக்கு வந்திருக்கணும். உயிரோட இருக்கிற மக்கள், நீங்க இறந்தவங்களுடைய குடும்பங்களை விட்டுருங்க, அங்க வியாபாரம் பாக்குறவங்க, அங்க வாழ்றவங்க, அதைத்தான் பொழப்பா நடத்துறவங்க, அவங்களாம் அந்த இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கணும். ஒரு 10 நாள் 15 நாள் வந்து அந்த இடத்த சிபிஐ வந்து ஆய்வு பண்ற வரைக்கும் அப்படியே போட்டு வச்சிருந்தாங்க. எனவே கடைகள்லாம் அடைக்கப்பட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஎஸ்பி வந்து நீங்க கடைகள்லாம் திறக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகும் 25 நாளா கடைகள் திறக்கப்படவில்லை. ஏன்? ஏன் பயம்? என்னங்க இப்படி சொல்றீங்க நீங்க யோசிக்கலாம். உண்மையிலே எனக்கு அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. 8:30க்கு மேல அந்த வேலுச்சாமிபுரத்துல மக்கள் நடமாட்டம் இல்லை. ஏன் ஏன்னு கேட்டா இங்கதான் 41 பேர் செத்து இருக்கிறாங்க அப்படின்னு பயப்படுறாங்க. எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு பயம் இருக்குங்க. கடவுளை நம்புறவன் பேயையும் நம்பிதானாவான். நாம தான் ரெண்டையும் நம்பாம தெரியுமோ. அச்சம்ன்றது எல்லாருக்குமான உணர்வு தானேங்க. அது நீங்க பேயை நம்பவே நம்பாத ஆளுக்கும் அச்ச உணர்வு வரும். அது சயின்ஸ் வேற, அது நம்ம வேற இடத்துல பேசுவோம். அங்க மக்கள் 8:30க்கு மேல அந்த பகுதிக்கே வர்றதில்ல, வெறிச்சோடி கிடக்கு வேலுச்சாமிபுரம். இன்னொரு பக்கம் இந்த மக்கள் கடையை திறக்கல, ஒரு அச்சத்துல உறைஞ்சு போய் கிடக்குறாங்க அந்த மக்கள். அவங்களுக்கு பயங்கர பயம். அதுல நிறைய பெண்கள் அந்த பகுதியில கடைகளை வச்சிருக்கிறாங்க. அந்த பக்கம் அந்த பெண்கள் திறக்கவே இல்லை. ஒரே ஒரு கடை திறந்திருக்கான், அங்க இருக்கிற கேபிள் டிவி கடை. மத்த எல்லா கடையும் மூடி இருக்கு.
மக்களும் வர்றதில்லை. இதுல கடைகள் திறந்திருக்கிறது மூடி இருக்கிறத தாண்டி மக்களும் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்றது இல்ல, இங்க பொருள்களை வாங்குறது இல்ல, இந்த பக்கமே வர்றதில்ல, பயந்துகிட்டு. பாருங்களேன்,
இந்த கடைங்கள்ல யாரும் வரவும் மாட்டேங்கிறாங்க. ஆட்கள் நடமாட்டமே கம்மியாயிருச்சு. சாயந்தரம் 8 மணி ஆனால் இங்கெல்லாம் ஆட்கள் நடமாட்டம் கம்மியாயிருச்சு. இறந்து போன இடம் இறந்து போன இடங்கிற மாதிரி ரொம்ப கடையெல்லாம் இன்னும் சரியாக திறக்கல. ஒரே ஒரு கடை தான் ஜென்ஸ் இருக்கிறனால திறந்து வச்சிருக்கிறாங்க. அதுவும் கேபிளுங்கிறதுனால திறந்து வச்சிருக்காங்க. மற்றவங்க எல்லாமே பயந்துக்கிட்டு இன்னும் திறக்க மாட்டேங்கிறாங்க. அது லேடிஸ் இருக்கிற கடையில் சுத்தமாக இன்றைக்கி 40 நாள் ஆச்சு, அந்த அம்மா திறக்கவே இல்லை. எனக்கும் பிஸ்னஸ் இல்லை. நான் தீபாவளிக்கெல்லாம் விடாமல் 10 மணி, நான் நைட் 12 மணி வரைக்கும் தைப்போம். இந்த வருஷம்லாம் சுத்தமாக ஒரு 10 ப்ளவுஸ் கூட வரல. ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பயப்படுறாங்க.
இது இந்த இடத்துல தான் இத்தனை உயிர் போச்சுன்னு நாங்களாம் இங்கே எதாண்ட இருக்கிற பின்னாடி தான் வீடெல்லாம். வரவங்க அந்த இறந்தவங்க வீட்டுக்கு வந்தவங்களாம் வந்து இங்கே பூ போட்டுட்டு விறகு வெறுத்தி வச்சுட்டு போகிறோமுன்ட்டு வராங்க. நாங்கள் விட்றதில்ல. வந்து இங்கெல்லாம் போடக்கூடாதுங்க, கடை இருக்குது, வீடு இருக்குது, இங்கே எதுக்கு வந்து போடுறீங்கன்னு சத்தம் போட்டு அவங்க
பாத்தீங்கல்ல, இவங்க இந்த ரெண்டு பெண்களும் அந்த இடத்துல குடியிருக்கிறவங்க. அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, ஏங்க தீபாவளி அப்பெல்லாம் நைட்டு 12 மணி வரைக்கும் நாங்க வேலை பார்ப்போங்க, எங்களால சரியே பண்ண முடியாது, அவ்வளவு வேலை ஓடும். இந்த முறை 10 பிளவுஸ் கூட வரல எனக்கு. இந்த பக்கமே வர மக்கள் பயப்படுறாங்கன்னா இந்த கடை வச்சிருந்த அத்தனை பேருடைய வாழ்க்கையும் முடிஞ்சிச்சு. இனி அவங்க வேற ஒரு இடத்துல கடை தேடி போனாலும் இந்த கடைகளுடைய வாடகை வச்சு ஒரு குடும்பம் பொழைச்சுக்கிட்டு இருக்கும்ல, அந்த குடும்ப பொழப்பும் போச்சு. விஜயால எத்தனை குடும்ப பொழப்பு போயிருக்குன்னு முத vijay புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல கூட இருக்கிற கார்பரேட் கிரிமினல் நம்பி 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 அவர் பக்கா கிரிமினலா மாறி இருக்காரு. இவங்க சொல்லி கொடுக்கறத அப்படியே பேசி பேசி அவர் மீது இருந்த குறைந்தபட்ச நம்பிக்கையும் கெடுத்துட்டாப்ல. அவர் எழுதி கொடுக்கறத வாச்சு வாச்சு குறைஞ்சபட்ச நம்பிக்கையை இழந்திருக்கிறார் vijay. இந்த இத்தனை பேர் வாழ்வாதாரம் இழந்திருக்கிறாங்க. இப்ப அந்த பக்கத்துல குடியிருக்கவங்க என்ன நினைப்பாங்க, பிள்ளைங்க பயப்படுதுங்க வேண்டாம் அப்படின்னு அங்க இருக்க வாடகை வீடுகளை விட்டுட்டு வெளியூர் வெளி பக்கத்துல போய் குடி போவாங்க. அப்ப என்ன நடக்கும், அங்க இருக்கிற வாடகை வீட்டுக்கு ஆள் வரமாட்டாங்க, அங்க இருக்கிற கடைகளுக்கு ஆள் வரமாட்டாங்க, அங்க பர்ச்சேஸ் பண்ண மக்கள் வரமாட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமா வேலுச்சாமிபுரமே பொருளாதாரமற்ற பகுதியா மாறிடும், மாற்றப்படும். அப்படி மாறிடுச்சுன்னா அந்த பகுதியே ஒரு சுடுகாடா போயிரும். இதுதான் அங்க நடந்துட்டு இருக்குங்க, இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. vijay காதுக்கு போகுமா போகாதா? vijay தான் பெரிய மேய்ப்பராச்சே, மீட்பராச்சே, தேவதூதராச்சே, தேவருடைய மகனாச்சே, வந்து இதெல்லாம் பார்க்க வேணாமா? இதுல அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க, இந்த இறந்தவங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அவங்க மேல அனுதாபம் வைக்கிறவர்களோ என்ன பண்றாங்களா, அந்த பகுதிக்கு வந்துட்டு விளக்கு ஏத்தி அந்த பகுதியில செத்து போனாங்கன்ற பகுதியில விளக்கேத்துறாங்களாம்.
இது இன்னும் ஒரு அச்சத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கு. பூ போட்டுட்டு விளக்கேத்துறது. அந்த மக்கள் ஏற்கனவே பேய் பயத்துல உறைஞ்சு போய் கிடக்குறாங்க. விளக்கேத்தி பூ வச்சோம்னா இன்னும் பயப்படுவாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு இந்து சமய சமூகத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை? பூ போட்டு விளக்கேத்தனோம்னா அங்கேயே தங்கிக்குவாங்க, செத்தவங்க எல்லாம் அகால மரணம் அடைஞ்சிருக்காங்க, அதனால தங்கிக்குவாங்கன்ற ஒரு பயம் இருக்கும் அந்த மக்களுக்கு. அவங்களுக்கு நீங்க பகுத்தறிவு பாடத்தால மெதுவா சொல்லி கொடுங்க. இப்ப இருக்கிற அச்சத்தை போக்குறதுக்கு என்ன வழி? அப்ப அவங்க போய் பூ போடும் போது விளக்கேத்தும் போது அந்த மக்கள் விரட்டி அடிக்கிறாங்க. போங்க போங்க, இதெல்லாம் இங்க பண்ணக்கூடாது, இது கடகண்ணி இருக்கிற ஏரியா, குடி இருக்கிற ஏரியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு விரட்டினா இந்த மக்கள் போறாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு ஊரவே அழிச்சிட்டாரு vijay. ஒரு ஊரையே சுடுகாடாக்கிட்டாரு vijay. செத்து போன 41 குடும்பங்கள் மட்டும் இல்ல, அங்க நூத்துக்கணக்கான குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு விரட்டப்பட்டு இருக்கிறது. இப்படி பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கம் மனநிலை உடைஞ்சு கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கார்பரேட் கும்பல், அதாவது நம்ம அண்ணன் vijay கும்பல், இவங்களை எல்லாம் எமோஷனல் பிளாக்மெயில் பண்றாங்க. அங்க உட்கார்ந்து ஒரு நாடகத்தை போட்டு, இவங்க எல்லாம் பாவம் சாமானிய உழைக்கிற மக்கள், இவங்க கொடுக்கிற நாடகத்தை கூட அவங்க நாடகம் தெரிஞ்சுக்க முடியாத ஒரு மக்கள். அந்த மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணி, நான் பெரிய புடுங்கி, நான் பெரிய நல்லவன், 9 மணி நேரம் அழுதேன், நான் மொத்தம் அறுத்து தள்ளிட்டேன் அப்படின்னு இந்த மக்களை நம்ப வைக்கிறது மட்டும் இல்ல, நம்ம தப்பா சொல்லிடக்கூடாதுன்ற ஒரு அச்சத்தையும் இந்த கார்பரேட் கிரிமினல் கும்பல் இந்த மக்களுக்கு உண்டாக்கி இருக்கு. அதனாலதான் பலரும் பிபிசி வேர்ல்டு போனப்ப கூட பேட்டி கொடுக்க பயப்படுறாங்க. இப்ப பேட்டி கொடுக்க பயப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்கள மிரட்டி வச்சிருக்கு இந்த கும்பல்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த பணம் கொடுத்தார்ல 20 லட்சம், அதுல பாதி குடும்பம் நாசமா போச்சு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு 9 வயது சிறுவன் செத்து போனது. அவங்க அப்பா வந்து ஒருத்தன் வந்தான், 8 வருஷம் அம்மா கூட வாழவே வாழாத ஒரு தற்குறி. அந்த பையன் வந்து பணத்துக்காக, அந்த பையன் செத்து போன பையனுடைய முகத்தை கூட அந்த ஆளு பார்த்ததே இல்லை. அந்த பையனை அடக்கம் பண்ணும் போது கூட வந்து குளிமேட்ல நிக்கல. ஆனா அவன் என்ன பண்றான், காசுக்காக ஓடி வந்து விஜயோடைய தலைமையின் அலுவலகத்துக்கு போனை போட்டு இந்த காசெல்லாம் என் பேருக்கு தான் வரணும் அப்படின்னு மிரட்டல் விட்டவன் அவன். ரெண்டாவது, இவங்க காசு தரேன்னு சொன்னோடனே விஜய்க்கு சார்பா பொய் கேஸ் போட்டவன் அவன் தான். பொய் கேஸ் போட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு இந்த கேஸே பொய், அவனுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு இந்த பொண்ணு போய் நேரடியா உச்ச நீதிமன்றத்துல காணொலி வாயில சொல்லிட்டாங்க. அது ஹியரிங் வரும்போது வாயிலே மிதிப்பாங்க, அது வேற. இந்த ஒரு சம்பவம் தான் நடந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு அம்மா கதறி அழுகுறாங்க. இன்னொன்னு, நம்ம ஊர்ல சின்ன வயசுல கட்டி கொடுத்துருவாங்க. அம்மாவா இருக்கிற ஆயாவா இருக்கிற அந்த பொண்ணுக்கு மிஞ்சி போனா 40 வயசு கூட இருக்காது. அந்த பொண்ணுக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க. அதுல 3வது பொம்பளை பிள்ளை தான் செத்து போன பிள்ளை. இந்த 3வது பொம்பளை பிள்ளை, ஒரு 3 பொம்பளை பிள்ளைங்க சேர்ந்து போய் பார்க்க போயிருக்குங்க கூட்டத்துல. இந்த பொண்ணு செத்து போச்சு. இதுக்கு ஒரே ஒரு பொம்பளை குழந்தை, 2.5 வயசு.
இந்த பெண் குழந்தை 2.5 வயசுங்க. இந்த பொண்ணு செத்துருச்சு. ஒரு வருஷம் தான் கூட வாழ்ந்திருக்கா. இவ வீட்டுக்காரன் ஓடி போயிட்டான். போய் வேற ஒரு பெண்ணோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். அப்ப இந்த பக்கமே வரல. இந்த 2.5 வயசு குழந்தை பெத்து போட்டதுல இருந்து இந்த பக்கம் வராதவன் இந்த அம்மா செத்த பிறகு, இந்த குழந்தையோட அம்மா செத்த பிறகு வந்து இந்த பணம் அறிவிச்ச பிறகு பணத்தை புடுங்கிட்டு போயிட்டு குழந்தைய புடுங்கிட்டு போயிருக்கான். பணத்தை போய் எரிச்சிட்டு குழந்தைய தூக்கி நான் வச்சுக்கிறேன்ட்டான். இப்ப பணத்தை யாருக்கு அனுப்பியிருக்காங்க? இந்த vijay அலுவலகம் பெருசா புடுங்கிருச்சுன்றாங்கல்ல. முதல்ல யாரு செத்தா, அவங்க குடும்ப பின்புலம் என்ன, யாருக்கு பணம் கொடுத்தா அவங்க சேஃபா இருப்பாங்க, இத கூட ஆய்வு பண்ணாம கொடுக்கற இவங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிரணுமா? இது என்ன கொடுமை கோப்பாலு. ஒரு பணத்தை எந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, யாரு இழப்பாளர்கள், அவங்க பின்புலம் என்னன்னு கூட ஒரு 2 பேரை விட்டு விசாரிக்க முடியாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த பணத்தை அவன் புடுங்கிட்டான். 20 லட்சம் போச்சு. இப்ப குழந்தையும் தூக்கிட்டு விட்டான். அவன் இருக்கிறது வேற ஒரு பொண்ணோட. இப்ப இந்த குழந்தை யார் பாப்பா? 2.5 வயசு குழந்தை. இப்ப அவங்க பாட்டி, அதாவது அம்மாயி அழுகுறாங்க, ஆத்தா அழுகுறாங்க. என்ன அழுகுறாங்கன்னா, இந்த புள்ள பேர்ல அந்த பணத்தை போட சொல்லுங்க, என் மக தானே செத்துட்டா, அதுக்கு தானே பணம் கொடுத்தாங்க, இந்த குழந்தை பேர்ல அந்த பணத்தை போட்டு 20 லட்சத்தை போட்டு என்னையும் ஒரு நாமினியாவும் அவங்க அப்பனும் ஒரு நாமினியாவும் போடுங்க. இந்த புள்ள வளர்ந்து வர்ற காலகட்டத்துல அந்த குழந்தைக்கு அந்த பணம் செலவுக்கு உதவும். பேங்க்ல போட்டு வச்சோம்னா அது பெருகும், அது அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை பாதுகாக்கும் அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. என்ன தப்பு? 3 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, 1.5 வருஷத்துல ஓடி போனவன் இது வரைக்கும் வரல. அந்த புள்ள செத்த பிறகு அந்த புள்ள பணத்தை புடிங்கிட்டு போய் குழந்தைய புடிங்கிட்டு போய் எரிச்சிருக்க, குழந்தைய தூக்கிட்டு போய் வச்சுட்டு தரமாட்டேன் இருக்க. முதல்ல அந்த குழந்தைக்கே அச்சுறுத்தல் தான். இந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கிற பணத்தை அவன் வச்சிருக்கான். நாளைக்கு இந்த குழந்தைய போட்டு தள்ளிட்டு அந்த பணத்தை வச்சு அவன் இன்னொரு அந்த பொண்ணோட ஜாலியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த குழந்தையுடைய உயிருக்கே அச்சுறுத்தல். இப்ப கலெக்டர்கிட்ட அந்த அவங்க மனு கொடுத்துருக்குறாங்க. பாருங்களேன் அந்த அம்மா அழுகிறத
என் பொண்ணு பேர் பிருந்தா. என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 வருஷம் ஆகுதுங்க. என் மருமக வச்சு படைக்கலுங்க. 2 வருஷம் என் புள்ள வீட்டில் தான் இருந்தா. vijay மீட்டிங் போனதுனால என் புள்ள இறந்துட்டாங்க. இப்ப அந்த பணத்தை புள்ள பேர்ல போட மாட்டேன்னு சொல்லி சொல்றேன். அப்படிங்க புள்ளையே வாங்கிட்டாங்க. என் புள்ள என்கிட்ட இல்லைங்க. வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு நான் போட மாட்டேன்னு அப்படின்னு என்கிட்டவே சொல்றாங்க.
பாத்தீங்கல்ல, ரொம்ப கண்ணீரா இருக்குங்க. அந்த குழந்தைக்கு உயிருக்கு அச்சுறுத்தல். இந்த பணத்தையும் அவன் வச்சுட்டு ஊதாரித்தனம் பண்ணிட்டு முடிச்சு விட்டு போயிருவான். அவனுக்கு எதுக்குங்க உசுர கொடுத்தது இவங்க பொண்ணு. முதல்ல இந்த குழந்தை இந்த அம்மாயி கிட்ட தான் வளரணும். ரெண்டாவது இந்த பணம் இந்த குழந்தை தான் போகணும். சரிங்க, இதை மீட்டு தருவாரா vijay? மீட்டு தருவாரா vijay? நீங்க தான் தமிழ்நாட்டவே நட்டமா புடுங்கி இந்த பக்கம் நட போறீங்க தானே. தமிழ்நாட்டுல அறுத்து தள்ளுற வேலையெல்லாம் பார்க்க போறவன் தானே. இந்த குழந்தைக்கான வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுப்பாரா vijay?
நான் வெளிப்படையா கேள்வி வைக்கிறேங்க. vijay தான் எல்லாத்தையும் பயங்கரமா மாத்த வந்த தேவதூதன் தானே? இந்த ஒரு குடும்பத்துடைய கண்ணீரை உன்னால மாத்த முடிஞ்சுன்னா அப்புறம் உன்னை நம்புறையா? இந்த குடும்பத்துடைய கண்ணீரை மாத்து முதல். அந்த குழந்தையோட உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்குங்க. இப்படியான சூழ்நிலையில இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இந்த கும்பல அப்படி கண்ணீர் விட்டுட்டு மூஞ்சி அப்படி உம்முன்னு வச்சுக்கிட்டு அப்படி டைலாக் பேசிட்டு என்ன யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை பாக்குறீங்க? மனுஷங்களா நடந்துக்குங்கடா, மனுஷங்களா நடந்துக்குங்க. குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட நடந்துக்குங்க. மனிதாபிமானம் தான் அரசியலுக்கே அடிப்படை. நம்ம மக்களை நேசிக்கிறதா அரசியலுக்கு அடிப்படை. அப்படி நேசிச்சவங்க தான் தலைவர்களாக வரலாறு கொண்டாடி இருக்கு. நீங்கெல்லாம் அட்ரஸ் இல்லாம போவீங்க வரலாற்றுல, ஞாபகம் வைங்க.